பாடணும்னு ஒரு ஆசையாக இருந்துச்சு, அதை நான் பாடுறேன். கண்டிப்பாக காமராஜரை பிடிச்சவங்க எல்லாம் அந்த பாட்டை ஷேர் பண்ணுங்க.
கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே, எங்கள் காமராஜரே. கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே, எங்கள் காமராஜரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்போ படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்போ படிக்கிற நிகழ்வுதான். கண்ணுல கண்டா, கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே, எங்கள் காமராஜரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதான் நாங்க இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். கண்ணுல கண்டா, கண்ணுல கண்டா. மத்தியான சோத்தத்தான் மறந்தும் கூட தின்னதில்ல. மத்தியான சோத்தத்தான் மறந்தும் கூட தின்னதில்ல. கலர் கலரா அமிர்தமாக கிடைக்குது. சோறு கலர் கலரா அமிர்தமாக கிடைக்குது. சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல. சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நாதி இல்ல. சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. ஐயா சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. புத்தகத்தோட ஜாமன்றி, புத்தகத்தோட ஜாமன்றி, புதுசு புதுசா திட்டங்களா. புத்தகத்தோட ஜாமன்றி, புதுசு புதுசா திட்டங்களா. என் மனசு குளிர குளிர இப்போ உங்களைத்தான் நினைக்கிறேன். என் மனசு குளிர குளிர இப்போ உங்களைத்தான் நினைக்கிறேன். கண்ணுல கண்டா, கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே, எங்கள் காமராஜரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்போ படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்போ படிக்கிற நிகழ்வுதான். கண்ணுல கண்டா, கண்ணுல கண்டா.
நீ இருந்த காலத்துல நாம் பொறக்க கூடாதா? நீ இருந்த காலத்துல நாம் பொறக்க கூடாதா? நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகிறேன். அத நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகிறேன். ஆளு மட்டும் உயரம் இல்ல, ஆளுமையும் உயரம்தான். ஆளு மட்டும் உயரம் இல்ல, ஆளுமையும் உயரம்தான். இந்த கருப்பான தங்கத்துக்கு கதரு வேட்டி ரெண்டு தான். இந்த கருப்பான தங்கத்துக்கு கதரு வேட்டி ரெண்டு தான். புத்தக சுமைய தூக்குனா சுமை எனக்கு சுகமையா. புத்தக சுமைய தூக்குனா சுமை எனக்கு சுகமையா. நல்லறிவு நாங்க பெறவே என்ன சுமைய நீ தூக்கினியோ. நல்லறிவு நாங்க பெறவே என்ன சுமைய நீ தூக்கினியோ. கண்ணுல கண்டா, கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே, எங்கள் காமராஜரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்போ படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்போ படிக்கிற நிகழ்வுதான். கண்ணுல கண்டா, கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே, எங்கள் காமராஜரே, எங்கள் காமராஜரே.